புதிய தமிழகம் கட்சியினுடைய அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர நிர்வாகிகள், அதே போல அனைத்து கிளைகளிலும் இருக்கக்கூடிய கிளை பொறுப்பாளர்கள், தேவேந்திர சமுதாயத்தினுடைய தாய்மார்கள், இளைஞர் நண்பர்கள், பெரியோர்கள், தமிழகத்திலே மட்டுமின்றி உலகெங்கும் வாழக்கூடிய அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். அதே போல இந்திய குடியரசு தின வாழ்த்துக்களையும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த 2 ஆண்டு காலமாக 2017ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சென்னையிலே முதல் மாநாட்டை தேவேந்திர சமுதாயத்தினுடைய அடையாள மீட்பு மற்றும் பட்டியல் வெளியேற்றத்துக்காக நடத்தினோம். அதைத் தொடர்ந்து அடுக்கடுக்காக டெல்லியிலே பேரணி, மீண்டும் விருதுநகர் மாவட்டம் பட்டம்புதூரிலே மாநாடு, மதுரையிலே உண்ணாவிரதம், தென்காசியிலே மகளிரணி மாநாடு, திருச்சியிலே இளைஞரணி மாநாடு, சென்னையிலே பிரிட்டிஷ் அலுவலகம் நோக்கி கஜா புயல் மிகப்பெரிய அளவுக்கு அச்சுறுத்தி கொண்டிருந்த நேரத்திலும் கூட அந்த பேரணியை வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம். இத்தனை போராட்டங்கள், மாநாடுகள் நடத்திய பிறகும் கூட தேவேந்திர சமுதாயத்தினுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத நிலையில் மத்திய மாநில அரசுகள் செயல்படுவது தேவேந்திர மக்களுக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை மட்டுமல்ல, அவருடைய உணர்வு நிலைகளும் மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிக்கும் சூழல் உருவாகி இருக்கிறது. தங்களை எஸ்சி என்று அழைப்பது மதிப்பு குறைவாக இருக்கிறது. எஸ்சி என்று தாழ்த்தி பேசுவது அந்த மக்களுடைய மனங்களை புண்படுத்துகிறது. எனவே எங்களை எஸ்சி என்று அழைக்க வேண்டாம், ஆதிராவிடர் என்று அழைக்க வேண்டாம், தாழ்த்தப்பட்டோர் தலித் என்றும் அழைக்க வேண்டாம் என்று அந்த மக்கள் கோரிக்கை வைக்கின்ற பொழுது அந்த மக்களுடைய உணர்வினுடைய தன்மையை, வெளிப்பாட்டை சரியாக புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய அரசுகள் தேவையற்று மௌனம் சாதிக்கின்றன. நாம் இத்தனை மாநாடுகள் நடத்திவிட்டோம், வெறும் மாநாடுகள் மட்டுமே நடத்தி கொண்டிருப்பதா? தலைவர்களே, போராட்டத்தை அறிவியுங்கள், நாம் இதற்கு ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும் என்று கிராமங்களிலே இருந்து தினமும் நூற்றுக்கணக்கான தொலைபேசி அழைப்புகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். இருந்தாலும் கூட நாம் படிப்படியாக இந்த விஷயத்தை நகர்த்தி செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இத்தனை ஆண்டு காலம், ஏறக்குறைய 2 ஆண்டு காலம் இதற்கு உரிய கால அவகாசத்தை மத்திய அரசுக்கும் கொடுத்து விட்டோம், மாநில அரசுக்கும் கொடுத்து விட்டோம்.
கடைசியாக பொங்கல் தினத்துக்கு ஒரு துண்டு கரும்பும் 1000 ரூபாயும் பச்சரிசியும் இந்த அரசு கொடுத்தது. அப்பொழுது கூட அதை போய் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. துண்டு கரும்பும் வேண்டாம், உங்களுடைய 1000 துட்டும் வேண்டாம் என்று ஒதுக்குங்கள் என்றுதான் இந்த மக்களுக்கு நாம் அறைகோல் கொடுத்தோமே தவிர இதற்கு இரையாக கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருந்தது. ஆனால் சில சுயமிகள் தேவேந்திர மக்களுக்கு உண்டான அவர்களுடைய மரபு ரீதியான பூர்வீகமான அடையாளம் வந்துவிடக்கூடாது என்ற ஆதங்கத்தில், ஆத்திரத்தில், சுயநலத்தில் பலர் எதிர்த்து களத்துக்கு வந்தார்கள். ஆனால் தேவேந்திர மக்களுடைய அந்த ஒட்டுமொத்த உணர்ச்சிக்கு எதிராக அவர்களால் தொடர்ந்து தாக்கு பிடிக்க முடியவில்லை. பல பேர் ஓடிவிட்டார். வெளிப்படையாக இருக்கக்கூடிய எதிரிகளை கூட நாம் நம்பிவிடலாம் என்று சொன்னால் அவர்கள் என்ன ஆயுதம் கொண்டு வருகிறார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அதற்கு எதிராக செயல்படலாம். ஒரு சிலர் ஆங்காங்கே இருந்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை கூட பயன்படுத்தக்கூடாது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் நம்முடைய இளைஞர்கள் அதற்கு சரியான பதில் கொடுத்தார்கள். தேவேந்திரகுல வேளாளர் என்ற அடையாளத்தை பயன்படுத்துவதற்கு உண்டான தகுதி நம்முடைய தேவேந்திரகுல மக்களுக்குத்தான் இருக்கிறது, தவிர வேறு யாருக்கும் கிடையாது என்பதை எல்லா விதமான ஆதாரங்களோடும் நிரூபித்தார்கள். வெறுமனே கூச்சல் போட்டார்கள். நாம் மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாம் சந்தித்த பின்பு அவர்களும் வெள்ளைத்தாளில் அவர்களும் அதை ஏதோ எழுதி கொடுத்தார்கள். ஆனால் அதெல்லாம் செல்லுபடியாகுது என்பது நமக்கு தெரியும். என்று சொன்னால் நாம் கோடானுகோடி மக்களுடைய சுயமரியாதையை மீட்டெடுப்பதற்கு, அவருடைய வரலாறை மீட்டெடுப்பதற்கு, அவர்களுக்கான மதிப்பு மரியாதையை மீட்டெடுப்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு முன்பு எப்படி பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது என்று சொல்லுவார்களோ அதுபோல தேவேந்திரகுல சிங்கங்கள் இந்த எதிர்ப்புகளை எல்லாம் தாண்டி இன்று நாங்கள் இதை அடைந்தே தீர்வோம் என்ற ஒரு மிகப்பெரிய லட்சியத்தோடு எழுந்து நிற்கிறார்கள். இதற்கும் உடனிருந்தே சில பேர் துரோகம் செய்வார்கள். அதுபோல மக்கள், தேவேந்திரோட மக்கள் என்று சொன்னாலே போர்க்குணமிக்கவர்கள். அவர்கள் எதையும் போராடித்தான் பெற வேண்டும் என்று சொல்லுவார்கள். தியாக இமானுவேல் சேகருடைய வரலாறாகட்டும், தலைவர் சுந்தரலிங்கத்துடைய வரலாறாகட்டும், அவர்கள் மண்டியிட்டு எதையும் பெற்ற வரலாறு கிடையாது. அதுதான் இன்று வரையிலும் இந்த தேவேந்திரோட சமுதாயத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பதே அவருடைய அணுவிலே கலந்திருக்கக்கூடிய அந்த போர்க்குணம்தான். ஆனால் அதை கூட மழுங்கடிப்பதற்கு சில துரோகிகள் இப்பொழுது களம் இறக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். அதையும் சரியாக கண்டுகொண்டு தென்காசி அருகே இருக்கக்கூடிய கடையநல்லூரில் அந்த துரோகிகளை விரட்டடித்திருக்கிறார்கள். அவர்களை தேவேந்திர மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்தியிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட கடைசி வரையிலும், அதாவது உலகத்தில் தொழிலாளர் புரட்சி நடந்தால் தொழிலாளர்கள் எல்லோருமே தொழிலாளிகளுடைய புரட்சிக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது என்று லெனின் சொல்லியிருக்கிறார். அதுபோல தேவேந்திர மக்கள் வாழ்க என்று சொல்லிக்கொண்டே சில துரோகிகள் உள்ளே வருவார்கள், கடைசியிலே துரோகம் செய்வார்கள். அதுபோல சில தகர ராஜுக்கள் இப்பொழுது, சில தகர டப்பாக்கள் இப்பொழுது இந்த சமுதாயத்துக்கு காட்டிக் கொடுப்பதற்குண்டான வேலையை தெளிவாக செய்திருக்கிறார்கள். புதிய தமிழகம் கட்சியும் தேவேந்திர சமுதாயத்தையும் எப்படி பிரிக்க முடியும்? ஒரு மலரிலே இருந்து அந்த மணத்தை பிரிக்க முடியுமா? சர்க்கரையிலே இருந்து சர்க்கரையினுடைய சுவையை பிரித்து பார்க்க முடியுமா? தேனிலே இருந்து அதனுடைய தித்திக்கும் அந்த சுவையை பிரித்து பார்க்க முடியுமா? அதுபோலதான் தேவேந்திரோட மக்களும் புதிய தமிழகமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. கடந்த 30 ஆண்டு காலத்தில் தேவேந்திரோட மக்களுடைய அனைத்து விதமான இன்பங்களிலும் துன்பங்களிலும் பங்கு பெற்ற ஒரே கட்சி புதிய தமிழகம் கட்சி தான். தேவேந்திர மக்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது புதிய தமிழகம். என்றும் தேவேந்திர மக்களை அவர்களுடைய அந்த வீரத்தை குறைத்து மதிப்பிடக்கூடிய எந்த போராட்டத்தையும் புதிய தமிழகம் கையெடுக்காது. இதுவரையிலும் அதுபோல கையிலெடுத்த வரலாறும் கிடையாது. இதன் காரணமாகத்தான் புதிய தமிழகம் கட்சி நாங்கள் கடந்த 2 ஆண்டு காலமாக எண்ணற்ற போராட்டங்களையும் நடத்திவிட்டோம். ஆனால் சமூக நீதி பேசக்கூடியவர்கள், நாங்கள் திராவிடம் என்று முற்போக்கு என்று பேசக்கூடிய ஆட்சியாளர்கள், நீ அப்படி ஒரு முற்போக்காளர்களாக இருந்தால் ஜாதி ஒழிப்பினுடைய முதல் படியாக தேவேந்திரகுல வேளாளர்கள் இனிமேல் தாழ்த்தப்பட்டோர்கள் அல்ல, எனவே தாழ்த்தப்பட்டோர் பட்டியலே இருந்து விலகி இதர பிற்பட்டோர் பட்டியலுக்கு வர வேண்டும் என்று சொல்வதை, தேவேந்திர வேளாளர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அல்ல, நாங்கள் பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற வேண்டும் என்று கோருவதை, நாங்கள் ஆதிராவிடர்கள் அல்ல, நாங்கள் தேவேந்திர மக்கள் என்று உரக்கச் சொல்லுவதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக தேவேந்திர வேளாளர் என்று அழைப்பதற்கு அரசாணை பிறப்பிக்கவும், இப்பொழுது அவர்கள் இடம்பெற்றக்கூடிய பட்டியல் பிரிவிலே இருந்து விலக்கி OBC என்று அழைக்கப்படக்கூடிய இதர பிற்பட்டோரில் சேர்த்துவதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இந்த 2 ஆணைகளையும் மாநில அரசு உடனடியாக பிறப்பிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழகம் தழுவி மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்துவதற்கு முன்பாக எச்சரிக்கையாக பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி சென்னையில மெரினாவில என்னுடைய அருகாமையில் cheppauk விருந்தினர் மாளிகை அருகே மிக பிரமாண்டமான உண்ணாவிரத போராட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவெங்கும் பரவியிருக்கக்கூடிய உலகம் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் குடும்பத்துக்கு ஒருவராவது இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டு அந்த உண்ணாவிரத போராட்டமே இந்த அரசுகளுக்கு இறுதி எச்சரிக்கை செய்யக்கூடியது என்பதை உணர்த்தக்கூடிய வகையில இதை கலந்து கொள்வதற்கு இன்றிலிருந்தே ஆயத்தமாகுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல காலங்கள் ஒத்துழைத்து வருகின்றன. இது தேர்தல் காலங்கள். நாம் இல்லாமல் யாரும் சட்டமன்றத்தில் நுழைந்து ஆட்சி அமைக்கவும் முடியாது. நாடாளுமன்றத்திலேயும் அவர்கள் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய வெற்றியை பெற முடியாது. எனவே இந்த நேரத்தில் தான் நாம் ஒற்றுமையாக நின்று நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி சில நூறாண்டு காலத்துக்கு முன்பு நம்முடைய மறைக்கப்பட்ட வரலாற்றை மீட்டெடுப்பதற்கு அனைத்து தேவேந்திரர்கள் உள்ளங்களும் ஒன்றிணைய வேண்டும். உங்களுடைய ஒற்றுமையை, உங்களுடைய உணர்வுகளை பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி சென்னையில் cheppauk விருந்தினர் மாளிகை அருகே நடைபெறக்கூடிய உண்ணாவிரத போராட்டத்தில் நீங்கள் வெளிப்படுத்துங்கள். இன்றிலிருந்தே அதற்காக ஆயத்தமாகுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மாவட்ட செயலாளர்களும், ஒன்றிய செயலாளர்களும், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும், நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்களும் இணைந்து விரைந்து பணியாற்றுங்கள். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் தவிடுபடியாக்கி, எத்தனை துரோகிகள் வந்தாலும் அதையெல்லாம் தவிடுபொடியாக்கி தேவேந்திரகுல வேளாளர் அடையாளத்தை மீட்டெடுப்போம். பட்டியலிருந்து வெளியேறுவோம். நன்றி, வணக்கம்.